Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது நம்மளோட பேட்சில் டாபிக் டெஸ்ட் ஃபைவ் நடந்தது. அதில் ஆப்டிடியூட்லேருந்து சிம்பிளிஃபிகேஷனும் ரீசனிங்கில் இருந்து reasoning simplification நம்ம பார்த்துருந்தோம். இதில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஆப்டிடியூட் simplification எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாச்சு. அதை பார்க்காதவங்க தெளிவாக பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்கள் நல்லா அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒவ்வொரு ஆங்கிளில் நம்ம தெளிவாக யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ஷார்ட்கட்டும் அதை நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். நல்லா தெளிவாக பாருங்கள். இப்போது reasoning simplification இது பேசிக்கான போர்ட் மாஸ் ரூல் தான் அப்ளை பண்ணுவோம். ஆனால் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு எப்படி எப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பதினாறாவது கொஸ்டின் பாருங்கள். மொத்தம் ஒரு பத்து கொஸ்டின் கேட்டிருந்தோம், பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும். இப்போ இந்த கொஸ்டினை கவனிங்க. அவங்க ஏபிசிடிஇஎஃப் இதுக்கு அவங்க ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. இந்த நம்பர் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபார்மெட்டில் நம்ம ஏபிசிடிக்கு என்ன நம்பரோ அதை அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் போர்ட் மாஸ் ரூலை அப்ளை பண்ணணும். இதான் அவங்க கேட்டிருக்காரு. அப்போ வேல்யூ நோட் பண்ணலாமா? ஏங்கிற value six, six into B value five divided by D value three into E value two plus open bracket C value four plus F value ஒன்று இன்ட்டு எஃப் வேல்யூ. அப்போ அகைன் ஒன்றுன்னு தான் வரும். அப்போ கரெக்டாக அந்த ஃபார்மெட்டில் ஏபிசிடி என்ன வருமோ கரெக்டாக நோட் பண்ணிடணும். இப்போ என்ன பண்ணணும், நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும். போர்ட் மாஸ் ரூல் படி ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்க நம்ம சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் டிவிஷன் நம்ம சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மல்டிப்ளிகேஷன் நம்ம சால்வ் பண்ணலாம். அண்ட் then addition. Okay, இந்த மாதிரி தான் நம்ம சால்வ் பண்ணணும். இப்போ ப்ராக்கெட்டில் இருக்கிறத சால்வ் பண்ணோம்னா four plus one five plus இப்போ இங்கே six into five divided by three into two. Okay, இதுதான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வேல்யூ இந்த வேல்யூ கம்ப்ளீட்டாக சிம்பிளி ஆகாது. அப்போது six into five by three நம்ம நோட் பண்ணிடுவோம் இன்ட்டு டூ. இந்த மாதிரி தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணிடணும். இப்போ ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு. இப்போ எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து இன்ட்டு ரெண்டு பன்னெண்டு, சாரி பத்து இன்ட்டு ரெண்டு இருபது, இருபது ப்ளஸ் அஞ்சு இருபத்தி அஞ்சு. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அதையும் பாருங்கள், அவங்க டைரெக்டாக நம்பர் கொடுக்காம மறுபடியும் ஏபிசிடியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும், ஸ்டார்டிங்கில் இருந்த வேல்யூவே இங்கே நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கணும். எந்த வேல்யூக்கு ஆன்சர் இருபத்தஞ்சுன்னு கிடைக்குது. ஏன்னா நம்ம இருபத்தஞ்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அந்த வேல்யூ வருதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். பாருங்களேன், இப்போ ஏ வேல்யூ ஆறு ப்ளஸ் டி வேல்யூ மூணு, ஆறையும் மூணையும் கூட்டினா ஒன்பதாக வரும். அப்போ இது வராது. இப்போ இங்கே ஏ வேல்யூ ஆறு இன்ட்டு, இப்போ நீங்கள் இதெல்லாம் நீங்கள் ஆறுக்கு அப்புறம் சி என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறலாம் நீங்கள் யோசிச்சு கவலைப்படணும் இல்லை. ஆறோட மல்டிப்ளிகேஷன் எதுவுமே இருபத்தஞ்சுன்னு வராது. அப்போ இதுவும் வராது.
அடுத்து பி வேல்யூ அஞ்சு இன்ட்டு டி வேல்யூ மூணு, மூவஞ்சா பதினஞ்சுன்னு தான் வரும். அப்போ இதுவும் வராது. இங்கே தான் பி வேல்யூ அஞ்சு இருக்குது, இன்ட்டு மறுபடியும் பி வேல்யூ அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு. அப்போ இதுக்கு தான் இருபத்தஞ்சுன்னு கிடைக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ பாருங்கள், ஒரு பேசிக்கான போர்ட் மாஸ் ரூல் தான். ஆனால் அவங்க எப்படி எப்படி வேல்யூஸை வந்து இன்டைரக்டாக கொடுத்து ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ இதில் நான் ஓரளவுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ணால் கொஞ்சம் டைம் சேவ் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். இங்கே அவங்க ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஸ்டார் ஒய் இந்த மாதிரி வந்ததுன்னா எக்ஸை ஸ்கொயர் பண்ணணும், ப்ளஸ் ஒய்யை ஸ்கொயர் பண்ணணும், மைனஸ் எக்ஸ் ஒய் போடணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இவங்க என்ன ஃபார்மேட் கொடுத்துருக்காங்களோ அதுபடி தான் இங்கே நம்ம அப்ளை பண்ணணும். நைன் ஸ்டார் லெவன் அப்படிங்கிறத. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நைன் ஸ்டார் லெவன் அப்படிங்கிறம்போது ஃபஸ்ட்டு நைன்கிற வேல்யூவை ஸ்கொயர் பண்ணணும். ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தி ஒன்று ப்ளஸ் ஒய்யை ஸ்கொயர் பண்ணோம். அப்போ பதினொன்று ஸ்கொயர் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் ஒன்பதையும் பதினொன்னையும் மல்டிபிள் பண்ணணும். ஒம்பது பதினொன்னா தொ தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ ப்ளஸ் வேல்யூ ஆட் பண்ணோம்னா ரெண்டு பத்துக்கு ஜீரோ பேலன்ஸ் ஒன்று இரநூத்தி ரெண்டு மைனஸ் தொண்ணூற்றி ஒம்பது. ஓகேவா? இப்போ இரநூத்தி ரெண்டில் தொண்ணூற்றி ஒம்பது போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் நூற்றி மூணு. ஓகேவா? ஸோ நூற்றி மூணு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதில் தான் நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ் அதாவது மல்டிபிள் அப்படிங்கிறத டிவைட்னு எடுத்துக்கோங்க, மல்டிபிள் அப்படிங்கிறத டிவைட்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மைனஸ்ங்கிறத மல்டிபிள்னு எடுத்துக்கோங்க, டிவைட் அப்படிங்கிறத ப்ளஸ் எடுத்துக்கோங்க, அடுத்து ப்ளஸ்ஸுங்கிறத மைனஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அவங்க சேஞ்சஸ் சொல்லியிருக்காங்க. இதுபடி நம்ம சால்வ் பண்ணோம்னா இப்போ மூணு மைனஸ் அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும், மல்டிபிள் யூஸ் பண்ணணும். ஸோ மல்டிபிள் பதினஞ்சு, டிவைட் அப்படிங்கிறப்பெல்லாம் ப்ளஸ் யூஸ் பண்ணணும் பத்தொம்போது. இதெல்லாம் ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்குது. இன்ட்டு சாரி இன்ட்டு அப்படிங்கிறத என்ன பண்ணணும், இன்ட் அப்படின்னா டிவைடு. ஓகே, ஸோ டிவைடுன்னு சேஞ்ச் பண்ணிக்கணும். அடுத்தது எட்டு ப்ளஸ் வேல்யூவை மைனஸ் நம்ம மாற்றிக்கணும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வேல்யூவை அப்படியே எழுதிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு சிம்பிளாக கரெக்டாக நீங்கள் மாற்றலாம். ஓகே, மிஸ்டேக் ஆகின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். ஆர் டைரெக்டாக கொஸ்டினை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு டைம் அந்த சிம்பிள் எழுதும்போது அவங்க சொன்ன சேஞ்சஸை கரெக்டாக அந்த சிம்பிளுக்கு நேராக மாற்றிட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு டைம் சேவ் ஆகும். என்னதான் இருந்தாலும் நீங்கள் தெளிவாக அதை எந்த வித கவனக்குறைவும் இல்லாமல் நீங்கள் நோட் பண்ணணும்.
ஓகே, இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்க வேல்யூ இதை ரெண்டையும் நம்ம மல்டிபிள் பண்ணணுமா? மூணு பதினஞ்சா நாற்பத்தஞ்சு ப்ளஸ் பத்தொம்போது என்ன வரும்? ஐம்பது, அறுபத்தி நாலுன்னு வருமா? அறுபத்தி நாலு டிவைடட் பை எட்டு மைனஸ் ஆறு. இப்போ நம்ம டிவிஷன் தான், நம்ம ப்ராக்கெட் போடணும்னு அவசியம் இல்லை. ஸோ அறுபத்தி நாலு நம்ம நோட் பண்ணிடுறோம். அடுத்து டிவைட் பண்ணால் ஒரு எட்டு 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 எட்டா அறுபத்தி நாலு. அப்போ எட்டு மைனஸ் ஆறு ஆன்சர் ரெண்டு வரும். ஸோ ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவே இந்த ஏபிசிடிக்கு பதிலாக அவங்க சிம்பிள் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணலாம்? இப்போ இதை கரெக்டாக இதை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபோர் பின்னு கொடுத்துருக்காங்க. பிக்கு பதில் என்ன பண்ணணும்? மைனஸ் நோட் பண்ணணுமா? Minus three C, C mention பண்ணிக்க. சிக்கு பதில் என்ன நோட் பண்ணணும்? மல்டிபிள் நோட் பண்ணணும். மல்டிபிள் ஃபைவ் ஏ, ஏ கொடுத்துருக்காங்கன்னா ஏக்கு பதிலாக ப்ளஸ் நம்ம நோட் பண்ணணும். ப்ளஸ் த்ரீ, அடுத்தது த்ரீ இல்லை தேர்ட்டி. ஓகேவா? அடுத்தது டி கொடுத்துருக்காங்க. டிக்கு பதில் என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணணும். ஸோ டிவைட் அப் நோட் பண்ணிட்டோம் ரெண்டு. இப்போ போர்ட் மாஸ்டர் அப்ளை பண்ணுறதா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணணுமா? ஓ ரெண்டு ரெண்டு பதினஞ்சு ரெண்டா முப்பது, பதினஞ்சு நோட் பண்ணியாச்சு. அடுத்து மல்டிபிள் நோட் பண்ணணுமா? மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ நாலு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு. ஓகேவா? ஸோ ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு கேன்சல் ஆயிரும். நாலு மட்டும் தான் மிச்சம் நிற்கும். நாலு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ இதே போர்ட் மாஸ்டர் ரூல் கான்செப்ட் தான், reasoning கான்செப்ட் தான். ஆனால் கொஞ்சம் பெரிய ஒர்க்காக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம சால்வ் பண்ணலாம். இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துட்டு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த சிம்பிளுக்கு பதிலாக வேறு சிம்பிள் நம்ம மாற்றணும். ஓகே, ஸோ சால்வ் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு ஒரு ஓப்பன் ப்ராக்கெட் நாலு மைனஸ் கொடுத்துருக்காங்க. மைனஸை வந்து நம்ம என்ன பண்ணலாம்? ப்ளஸ்ஸு நம்ம எடுத்துக்கலாமா? ஓகே, ஃபஸ்ட் ஒருத்தர் மைனஸ் என்பது ப்ளஸ் தானே கொடுத்துருக்காங்க, ப்ளஸ்ன்னு மாற்றிட்டோம். ஒன்று. அடுத்து டிவைட் கொடுத்துருக்காங்க. டிவைட் என்பது மல்டிபிள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மல்டிபிள் தேர்ட்டி டூ. அடுத்து இன்ட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? மல்டிபிளை நம்ம என்ன பண்ணணும்? டிவைட் நம்ம மாற்றிடணும். அப்போது டிவைட் டூ. அடுத்து ப்ளஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? ப்ளஸ் என்பது மைனஸாக நம்ம மாற்றிடணும். அப்போது மைனஸ் பத்து. இதுதான் ஃபஸ்ட்டு அவங்க கொடுத்துருக்கிறது. அடுத்தும் டிவைடு சிம்பிள் இருக்குது. டிவைடை வந்து என்ன பண்ணணும்? மல்டிபிள் தான் நம்ம மாற்றிடணும். ஓகே, அவங்க கொடுத்தபடி. அடுத்து ஏழு டிவைட் அகைன் வந்திருக்கு. அப்போ மல்டிபிள் மாற்றிடலாம். மூணு மைனஸ் வந்திருக்கு. மைனஸ் பண்ணால் நம்ம என்ன பண்ணணும்? ப்ளஸ் மாற்றணும். ஓகே, அடுத்தது எட்டு இன்ட்டு வந்திருக்கு. இன்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்? டிவைட் நம்ம மாற்றணும். ஓகேவா? அடுத்து ஃபோர் மைனஸ் வந்திருக்கு. மைனஸை நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றிடணும். ஸோ கரெக்டாக நீங்கள் எதாவது சேஞ்சஸ் பண்ணிடணும். ஓகே, இப்போ நம்ம போர்ட் மாஸ் ரூல் தான். இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம சால்வ் பண்ணோம்னா ஓ ரெண்டு ரெண்டு பதினாறு ரெண்டா முப்பத்தி ரெண்டு. அடுத்தது நாலு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு பதினாறு மைனஸ் பத்துன்னு இருக்குது. இதே நம்ம சால்வ் பண்ணோம்னா மல்டிபிளாக எடுத்து பண்ணணுமா? நான் ஒன்று இன்ட்டு பதினாறு பதினாறே தான். அப்போ பதினாறு மைனஸ் பத்து, அவ்வளோதான். அப்போ இங்கே இருபதில் பத்து போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் பத்து தான். இந்த சைடு பத்து தான் இருக்கும். இப்போ மல்டிபிள் நோட் பண்ணிடுறோம். அடுத்த சைடு நம்ம பார்க்குறோம். இந்த சைடு இதெல்லாம் பண்ணலாம். நாலு இங்கே ரெண்டுன்னு வரும். இப்போ மூவேலா இருபத்தி ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஏழு, இதை நம்ம ஆட் பண்ணோம்னா நமக்கு முப்பது அப்படிங்கிற கிடைக்குமா? ஸோ முப்பது. அப்போ பத்தையும் முப்பதையும் மல்டிபிள் பண்ணணும். முந்நூறு அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ எவ்வளோ ஒரு பெரிய ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, சேம் கான்செப்ட் தான். சிம்பிளை வந்து அவங்க கொடுத்துருக்க சிம்பிளுக்கு ஏற்ற அப்படி சேஞ்ச் பண்ணிடுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏபிசிடிஇஎஃப்ஜிஹெச் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆங்கில எழுத்துக்கள் முறையே அவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எண்களை குறிக்கின்றன எனில் இந்த ஃபார்மேட்டுக்கு வேல்யூ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு எஃப், எஃப்ங்கிறது என்ன? லாஸ்ட்டில் இருந்து மூணாவது, அதாவது one two three four five six ஆறாவது. அப்போது one two three four five six பன்னெண்டு தானே? ஸோ பன்னெண்டு. சிம்பிளாக எந்த சேஞ்சஸும் கொடுக்கலாம். அப்போது டிவைட் அப்படியே போட்டுக்கலாம். ரூட் பியோட வேல்யூ, பியோட வேல்யூ என்ன? ஸ்டார்டிங்கில் ரெண்டா ரெண்டாவது, அப்போது நாலுங்கிறதான். நாலு ப்ளஸ் மறுபடியும் ரூட்டில் ரூட்டில் ஏவோட வேல்யூ கொடுத்துருக்காங்களா? ஏவோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு அடுத்து டியோட வேல்யூ, டியோட வேல்யூ இங்கே என்ன வரும்? நாலாவதா? ஸோ நாலாவதுனா எட்டு. இதுதான். இதை எப்படி சிம்பிளை பண்ண பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறத ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். டிவைட் பை ரூட் ஃபோருங்கிறது வேல்யூ ரெண்டு தான், பர்ஃபெக்டான ஸ்கொயர் நம்பர். அப்போ ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ இந்த சைடு ஆறு வரும். ப்ளஸ் இப்போ இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும், ரூட் டூன்னு இருக்குது. இப்போ இந்த இதை ரூட் ஃபஸ்ட்டு இருக்க ரூட் டூவை எந்த சேஞ்சஸ் பண்ண முடியாது. ஆனால் ரூட் எட்டை வந்து நாலு இன்ட்டு ரெண்டு நம்ம பிரிக்கலாம். இப்போ நாலு ரூட்டுக்கு வெளியில் போணுச்சுன்னா ரெண்டுன்னு மாறிடும். எப்படி? இப்போ இங்கே பாருங்கள், ரூட் டூ இன்ட்டு இது டூ ரூட் டூன்னு மாறிடும். ஓகேவா? அடுத்தது இந்த ரூட் டூவும் இந்த ரூட் டூவும் மல்டிபிள் ஆன்ஸ் அப்படின்னா root two into root two value two தான். ஓகே, அப்போ ஆல்ரெடி இருக்க டூ, அதுக்கு அடுத்தது root two root two multiple ஆகிட்டு டூன்னு மாறிடும். அப்போ இரண்டா நாலுன்னு வருதா? அப்போ ஆறு ப்ளஸ் இந்த சைடு நாலு, வேல்யூ என்ன? பத்து. இந்த பத்து தான் நமக்கு தேவையான ஆன்சர். இதையும் பாருங்கள், நேரடியாக கொடுக்கல. அப்போ பத்துங்கிறது எங்கே இருக்குது? இங்கே இந்த எத்தனாவது லெட்டராக இருக்குன்னு பாருங்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது லெட்டரா. அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவதுனா ஈங்கிறது தான். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம கண்டுபிடிச்சதை ஆப்ஷனுக்கு ஏற்றாம மாடிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். எட்டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு கொடுத்துருக்காங்க. இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதாவது எட்டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு நாலு இந்த இது நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்க கரெக்டான சிம்பிள் யூஸ் பண்ணலை, வேறு சிம்பிள் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்படி பார்த்தீங்க அப்படின்னா மைனஸ்க்கு பதிலாக மல்டிபிள் பண்ணுங்கள். எட்டையும் அஞ்சையும் மல்டிபிள் பண்ணால் நாற்பது, ம மல்டிபிள் பதிலாக ப்ளஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்போ ப்ளஸ் நாலுன்னு போட்டால் தான் உங்களுக்கு நாற்பத்தி நாலுன்னு கிடைக்கும். ஓகேவா? அதே போல் தான் இந்த இதையுமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன பதினஞ்சு மைனஸ் பதிலாக மல்டிபிள் பண்ணணும், அடுத்து மல்டிபிள் பதிலாக ப்ளஸ் நோட் பண்ணி இது நாற்பத்தெட்டு வருதான்னு பாருங்கள். மூணு பதினஞ்சா நாற்பத்தி அஞ்சு ப்ளஸ் மூணு நாற்பத்தி எட்டு வருது. ஓகே, அதே மாதிரி தான் இதை நம்ம சால்வ் பண்ணணும். அப்போ பதினாறு மைனஸ் பதிலாக மல்டிபிள் நோட் பண்ணணும், மல்டிபிள் பதிலாக ப்ளஸ் நோட் பண்ணணும். பதினாறு இன்ட்டு நாலு நாற்பது இருபது அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு அறுபத்தி ஒன்பது. ஸோ அறுபத்தி ஒன்பது தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதில் லெட்டருக்கு பதிலாக சிம்பிள் நம்ம கரெக்டாக இதில் அப்ளை பண்ணணும். அப்போ பதினாலு என்னன்னு கொடுத்துருக்காங்க. எண்ணுக்கு பதிலாக என்ன பண்ணணும்? மல்டிபிள் நோட் பண்ணணும். ஸோ மல்டிபிள் டென், எல்லுக்கு பதிலாக நம்ம ப்ளஸ் நோட் பண்ணணும். ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு, பிங்கிற சிம்பிளுக்கு பதிலாக டிவைட் நோட் பண்ணணும். ஸோ பி என்றால் அந்த டிவைட்னு அர்த்தம். ஸோ டிவைட் ரெண்டு, எம் எம்முக்கு பதிலாக மைனஸ் நம்ம நோட் பண்ணணும், மைனஸ் எட்டு. இப்போ என்ன பண்ணணும்? டிவைட் தானே ஃபஸ்ட்டு பண்ணணும். ஒரு ரெண்டு ரெண்டு இருபத்தொன்று ரெண்டா நாற்பத்தி ரெண்டு. அடுத்து மல்டிபிள் நம்ம பண்ணலாம். பதினாலு இன்ட்டு பத்து நூற்றி நாற்பது ப்ளஸ் இருபத்தொன்று மைனஸ் எட்டு. இப்போது நூற்றி நாற்பதில் எட்டு போனஸ் அப்படின்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று என்ன வரும்? நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற வரும். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஏ ஸ்டார் பி, இது இந்த ஒரு ஈக்குவேஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து இதற்கான வேல்யூ கண்டுபிடிக்கணும். இந்த ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி இதற்கான வேல்யூ. இப்போ இங்கே நம்ம போர்ட் மாஸ் ரூல் அப்ளை பண்ணணும். என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு இப்போ த்ரீ ஸ்டார் மறுபடியும் த்ரீ ஸ்டார் மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஈக்குவேஷனை அப்ளை பண்ணணும். ஏ ஸ்டார் பினா ஏயும் பியும் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணணும். அப்போது த்ரீயையும் மைனஸ் ஒன்னையும் மல்டிபிள் பண்ணணும், டிவைடட் பை ஏவையும் பியையும் ஆட் பண்ணணும். அப்போ த்ரீ இங்கே ஆட் பண்ணுறதா இந்த மைனஸ் சிம்பிள் அப்படியே தானே வரும், மைனஸ் ஒன்றுன்னு வரும். இதுதான் நம்ம அந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறத நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். வெளியில் இருக்க அந்த த்ரீ ஸ்டார் அப்படியே தான் இருக்குது. இப்போ த்ரீ ஸ்டார் இதை என்ன சிம்பிளை பண்ணோம்னா மைனஸ் த்ரீன்னு வருமா? மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று டிவைடட் பை மூணு மைனஸ் ஒன்று ரெண்டுன்னு வரும். ஓகேவா? ஸோ இதுதான் அடுத்தது. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதை ஏவாக எடுத்துக்கிட்டோம், இதை இந்த டேர்மை பியாக எடுத்துக்கிட்டோம் நம்ம பண்ணணும். மைனஸ் த்ரீ பை டூ சேர்ந்தது பி. அப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஏபி மல்டிபிள் நோட் பண்ணணுமா? அப்போ three into minus three by two இதை மேலே நோட் பண்ணணும், டிவைடட் பை கீழே இருக்க வேல்யூ ஆட் பண்ணணும். அதாவது ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணணும். அப்போ த்ரீ மறுபடியும் என்ன ஆகும்? த்ரீ பை டூனே வரும். ஓகேவா? இப்போ கீழே இருக்கிறதுக்கு நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுன்னு கிடைக்கும். ரெண்டு. இப்போ என்ன ஆகும்? இது இங்கே மல்டிபிள் ஆகுமா? ஆறு மைனஸ் மூணு, இதுதான் கீழே இருக்கிறது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கூட மல்டிபிள் பண்ணிடலாம். மைனஸ் ஒன்பது டிவைடட் பை ரெண்டுன்னு இருக்கும். இப்போது மைனஸ் ஆறில், அதாவது ஆறு மைனஸ் மூணு மூணுன்னு கிடைக்குமா? மூணு பை ரெண்டு. கீழே இருக்க வேல்யூ பாருங்கள். இப்போது இந்த வேல்யூ அப்படியே நீங்கள் தலையிலாக கூட எழுதிக்கலாம். அப்போ மைனஸ் ஒன்பது பை ரெண்டு இன்ட்டு மூணு பை ரெண்டுக்கு பதிலாக ரெண்டு பை மூணுன்னு வரும். இப்போ இதை நீங்கள் அடிச்சு கொடுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு மூணு மூணு, இங்கே மூணு ஒம்பது. அப்போ மைனஸ் மூணுன்னு வருமா? ஸோ மைனஸ் மூணு தான் அதற்கான ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். பாருங்கள். ஸோ இதே அந்த ஈக்குவேஷன் தான், பட் அவங்க வந்து பின்ன வேல்யூ வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிள் போட்டு ஒரு ரவுண்ட் நோட் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுபடி நம்ம இதை நம்ம சால்வ் பண்ணணும். அதிலேருந்து பியோட மதிப்பு என்ன அப்படிங்கிறத கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ கரெக்டாக நோட் பண்ணுங்கள். சாரி, ஃபோர் ஃபோர் இந்த ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் த்ரீ இந்த ஒரு symbol P equal to fifty. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ப்ராக்கெட்குள்ளே இருக்கிறதுக்கு இந்த ஈக்குவேஷன் அப்ளை பண்ணிடலாம். அதாவது எக்ஸுங்கிறத ஸ்கொயர் பண்ணணும். அப்போ இந்த இடத்துல இருக்கிறத நம்ம ஸ்கொயர் பண்ணணுமா? Three square plus two y, அப்போது டூ பி அப்படின்னு வரும். த்ரீ ஸ்கொயரோட வேல்யூ என்ன? நைன்ங்கிறது வருமா? ஓகே, அப்போ இங்கே நம்ம நைன் நம்ம நோட் பண்ணிடலாம். ஓகேவா? ஈக்குவல் டு ஃபிஃப்டி. இந்த சைடு ஃபோர் இந்த வேல்யூ. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு, அதாவது இதே பெரிய வேல்யூ தானே, இதே பெரிய வேல்யூ. இப்போ இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், இதை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து மறுபடியும் ஃபார்ம் அப்ளை பண்ணலாம். அப்போ மொதல் இருக்கிறத நம்ம ஸ்கொயர் பண்ணணுமா? Four square plus two into அந்த டேம் எல்லாம் சேர்ந்தது ஒய், அப்போது நைன் ப்ளஸ் டூ பி அப்படிங்கிறத நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஈக்குவல் டு ஃபிஃப்டி. கரெக்டாக அந்த ஈக்குவேஷனாக கரெக்டாக எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் நோட் பண்ணணும். Four square value sixteen plus two value இங்கே மல்டி பண்ணுங்கள், ரெண்டு ஒன்பதா பதினெட்டு plus four P equal to fifteen இருக்கும். இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு இருபது முப்பத்தி நாலுன்னு வருமா? முப்பத்தி நாலு plus four P equal to fifty. இதில் இருந்து முப்பத்தி நாலு அந்த சைடு போகும்போது மைனஸாக மாறும். அப்போ ஃபோர் பி ஈக்குவல் டு ஐம்பது மைனஸ் முப்பத்தி நாலு, ஐம்பது மைனஸ் முப்பத்தி நாலு என்ன வரும்? பதினாறுன்னு வருமா? ஓகேவா? இப்போ ஒரு நாள் நாலு, நாலு நாங்க பதினாறு. அப்போ பியோட வேல்யூ நாலு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நம்ம எதையுமே அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. தொடர்ந்து நம்ம அதை ப்ராக்டிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் reasoning பத்துக்கு எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணுங்கள். ஸோ பத்துக்கு பத்து எடுத்தீங்கன்னா வாழ்த்துக்கள். அதே போல் நம்ம டாபிக் டெஸ்ட்டு ஃபைவ்ல இருபத்தஞ்சுக்கு எவ்வளோ எடுத்தீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்மளோட டெஸ்ட்டு கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை நீங்கள் இங்கே பதிவு பண்ணலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.